குட்டி, புச்சுக்குட்டி, நீ எവിടെ வந்து கிடக்குன? புச்சோ, ஓ புச்சினை கொண்டு போகணும் கட்டுறேன். புச்சினை போகும் கொண்டு போகணும்ல பாவம். புச்சுக்குட்டியே, எங்களுடைய புச்சுக்குட்டியை பார்த்தீங்களா? புச்சுக்குட்டிக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. சொல்லு தங்கம், அது தங்கம். அம்மா குட்டி, அது அம்மா குட்டி, தங்க குட்டி, அது தங்கம். எங்க புச்சுக்குட்டி பார்த்தீங்களா? எங்கேயாவது பார்த்தா ஹாய் சொல்லுங்க. எங்க பிள்ளைய பார்த்தா ஹாய் சொல்லுங்க. ஹாய், நீ ஹாய் சொல்லு பாப்போம். ஆ, ஹாய் சொல்லியாச்சு. எங்க பிள்ளை ஹாய் சொல்லியாச்சு. எங்க புச்சுக்குட்டி எங்காவது பார்த்தா நீங்களா ஹாய் சொல்லுங்க, சரியா? ஹாய். உனக்கு சின்ன பசங்க கூட விளையாடணுமா? அம்மா அம்மா வால்.
தாய் மல்ல தமையமோடு ஆடி வராள் காளியம்மை. தாய் மல்ல தாய் ஆடி வராள் காளியம்மை.
புச்சு குட்டி எங்க புச்சு
மஞ்சளிலே ஆடுவாளாம் ஆடுவாளாம், மஞ்சளிலே ஆடுவாளாம்.
எங்க எங்க புச்சு அங்கே? புச்சு குட்டி மேல கிடந்து தூங்கிட்டானே.